வல்லநாடு.
ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை?
20,000 சொன்னாங்கண்ணே.
ஒரு ஆடு 20,000.
20,000. அதுபோல அதில் 17,000 கொடுத்து வாங்கிருக்கு.
17.
ஆமா.
மதிப்பு எப்படி இருக்காங்க 17னா?
17ல என்ன ஒரு எல்லாரும் கூட தான் சொல்லுவாங்க. நமக்கு இந்த ஆட்டுல ஒரு 2 மறி எடுத்தா போதும்.
அமௌண்ட் எடுத்துடலாம்.
ஆமா.
சந்தைக்கு வந்து இதான் டாப் ஆடா இருக்கும் அன்னைக்கு.
ஆமா ஆமா, சந்தையிலே தான் டாப்பு.
டாப் தான் வேணும்னு வந்தீங்க.
ஆமா ஆமா.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க?
நான் ஒரு 40 ஆட்டு வச்சிருக்கேன்.
ஓகே, ஆடுகள் மற்ற எல்லாமே இப்படிதான் இருக்குமா?
எல்லா ஆடுமே இப்படிதான் இருக்கும்.
இதுல இருந்து குட்டி எடுத்தா ஜம்முன்னு இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா இந்த ஆட்டுல என்னன்னா நம்ம மலையில மேயதுக்கு வைக்கலாம், செடி போட்டு கால் போட்டு மேய வைக்க, செடிங்கேட்டுல மேயதுக்கு இப்படி இருந்தாலும் ஆகி. ஆமா, மலையில கீழே உள்ள ஏரியால அப்புறம் மேயும்.
ஆமா, ஒண்ணு வாங்கினாலும் உருப்படியா இருக்குதா?
ஆமா ஆமா ஆமா.
ஆனா ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தான் உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு.
லாபம் தான் லாபம் தான் லாபம் தான். ஒரு 40 ஆடு இருந்தா போதும் ஒரு ஆள்கிட்ட பிடி.
ஆனா வளர்த்தை எவ்வளவு கிடைக்கும்? நம்ம 40,000 கிடைக்குமா மாசம்?
ஆமா ஆமா கிடைக்கும்.
உண்மையிலே கிடைக்கும். ஆனா இப்படி வளர்க்கணும்.
இது வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்லைன்னா சும்மா வளர்க்கக்கூடாது.
பத்தல் பத்தல் வளர்த்தா கடைசி வரைக்கும் நஷ்டம் தான்.
ஒரு மாதிரி வளர்த்தாலும் உருப்படி வளர்க்கணும்.
நீ உங்க குட்டிகளெல்லாம் விற்க சந்தை கொண்டு வருவீங்களா? அங்கே வித்துருவோம், புக்கிங்லாம் போகும்.
அங்கனே ஆள்கிட்ட வித்துருவாங்க. ஆமா ஆமா
அப்ப மக்கள் இப்படிதான் வளர்க்கணும்.
ஆமா ஆமா.
இது சித்தம் சரி.
இது என்ன ரக குட்டிகளே?
பொட்டுக்குட்டி.
பொட்டு குட்டி கிராஸ் தானா கொஞ்சம்?
இல்ல, ஒண்ணு கிராஸ் ஒண்ணு பொட்டுக்குட்டி.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன
இது விற்க உடனே விற்கல.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
100 ஆடு.
எப்படி மாத்துனீங்க? பொட்டை கிடா போட்டு மாத்தீங்களா பொட்டுக்கு?
கிடாய் வாங்கி போட்டிருக்கு. 25,000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கு.
அதுல உள்ள குட்டிகள் தவப்ப மாதிரி வளருமா?
ஆமா. ஆ,
எவ்வளவு சொல்றீங்க இன்னைக்கு சொல்ற விலை?
இது 9 ரூபா சொன்னேன்.
ஒரு குட்டி சோடியா?
இல்ல, சோடி. ஆமா. இப்போ 6 ரூபாய்க்கு கேட்டாங்க, நான் கொடுக்கல.
கொடுக்கலை.
ஆமா.
உன் நம்பர் ஏதாவது இருக்கா
நம்பர் இருக்கா? நான் பையன் தான் இருக்கு.
தம்பி? நம்பர் சொல்லுமா, ஆன்லைன்ல வித்துறோம்.
9361182710.
அந்த ஊரு எவ்வளவுனா கொடுக்கலாம் கடைசியா?
Chithanpacheri. கடைசி
8 ரூபா எதிர்பார்க்கீங்க. சரி, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாலும் கொடுத்துருங்க.
ஆ ஆ சரி.
2 நாள்ல வித்துரும். ஓகே, சரி. இதை வளர்த்தா லாபம் இருக்குமா? வளருமா? நல்ல பொருளா?
பொட்டுக்குட்டி பொட்டுக்கிடா 30,000 ரூபா கொடுத்து 3 கிடா வாங்கி போட்டிருக்கு, 90,000 ரூபான்னு.
அப்படியா?
ஆமா, கிடாய் நல்லா இருக்கும்.
அதான் நல்லா இருக்குமா? சரியான தப்பல் உள்ளது.
எட்டாயிரத்து கிடாய்.
நாளையத்து சரியான கிலோ இருக்கு.
ஆமா.
என்ன தேவைக்க?
நாளைக்கு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு.
கல்யாணத்துக்கா?
ஆமா.
வேற கிலோ
வேற கிடாய் ஒண்ணு பெண்ணா உள்ள கிடாய் ரெண்டு கிடாய்
உள்ள கடை எவ்வளவு போதுமா? கல்யாணம் நிறைய தேவைப்படுங்க.
நிறைய தேவைப்படுங்க. இருக்கிற ஃபங்க்ஷனுக்கு கணக்கு பண்ணி முடிக்கணும். வேற கோழிக்கறி இருக்கு, எல்லாம் இருக்கலாம், முட்டை இருக்கலாம், பொரிக்கணும் கறி, வேற குழம்பு குருமா இருக்கு, சால்னா இருக்கு.
அப்படியா? இது எவ்வளவு சொன்னாங்க கிடா?
இந்த கிடாய் 40 ரூபா சொன்னோம்.
கடைசியில முடிஞ்சது
முடிஞ்சது 29.
29. பரவாயில்லையா, 11,000 குறைச்சிருக்கீங்களா?
ஆமா, குறைச்சிருக்குன்னா இன்னைக்கு எல்லாம் குமிஞ்சிட்டலாம்.
அப்படியா? வரத்து அதிகம்.
ஆமா.
இது என்ன ரகம் அண்ணாச்சி? ரகம்னா நாட்டு ரகம் தானே?
இது மரக்கிடாய்.
மரக்கடாய் நாட்டு ரகம் தான்.
ஆமா, மர வயசு 4 பல்லு.
அண்டா குண்டா கறிக்கு எப்படி இருக்கும்?
இது கறி சூப்பரா இருக்கும்.
டேஸ்ட் ஜம்முன்னு இருக்கா?
ஆமா
இதே மாதிரி 4 கிலோ போட்டா போதும்ல?
ஆமா, 4 கிடாய் கிடக்கு. இப்ப 2 கிடாய் தான் பிடிச்சிருக்கோம்.
அண்ணா நம்ம வந்து 3 செங்குட்டி நம்ம சேனலை பார்த்து நம்மகிட்ட கேட்டாங்க. நெல்லை விவசாயி சேனலை பார்த்து அவங்க ஒரு 10 குட்டி கேட்டாங்க. வீட்டுல ஒரு 7 குட்டி வாங்கி போட்டிருக்கு. இது சேர்த்து ஒரு 3 குட்டி 10 குட்டி கேட்டிருக்காரு. இது 3 21,000 ரூபா வாங்கியிருக்கு.
ஒரு குட்டி 7,000 ரூபாய்.
ஆமா, அது ரெண்டும் பெரிய குட்டி, இது மட்டும் சின்ன குட்டி. சரி, பூரா சுத்தமான செங்குட்டி, ஆமா, கலரு கலர் தான் ரேட்டு.
சுத்தமான கலர். ஆனா கலர் ரெண்டு மாதிரில இருக்கு.
நாட்டுக்குட்டி ஒடியாந்துரும், பருங்கால குட்டி. நம்ம பூராமே ஒருத்தர் கேட்டிருக்காரு, விரும்பி அவருக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
எந்த ஊருக்காரரு?
அவர் ஏறல்காரு.
இது என்ன தேவைக்கா போகுது?
நம்மகிட்ட அவர் கோயில் உடைக்கிட்டா கோயிலுக்கு தான் வளர்க்காரு. மொத்தம் வளர்த்து சேல்ஸ் பண்ண தான் கேட்காரு. அவர்கிட்ட ஒரு உருப்படி நம்ம 10 உருப்படி கொடுத்துருக்கோம். 2 கரங்கடாயம் கொடுத்துருக்கோம். மொத்தமா அவருக்கு நம்ம இன்னைக்கு அந்த திரும்ப வாங்கி கொடுக்கோம். ஒரு ட்ரிப் வாங்கிட்டு அடுத்த திரும்ப நம்ம அவருக்கு நான்
தொடர்ந்து வாங்கிட்டே இருக்காரு. ஒண்ணு பிடிச்சு போச்சு.
ஆமா கொடுத்துட்டே இருக்கோம். நிறைய பக்கம் கொடுக்கும் தலைவரை. எல்லாம் போன் பண்ணி கேட்காங்க, 2 குட்டி 3 குட்டி கேட்காங்க. ஒரு 4 10 குட்டியா இருந்தாலும் மொத்தமா அனுப்புறது நமக்கு நல்லா இருக்கும்.
இதுல அனுப்பி விடுங்க. எங்க இருந்து?
ஆட்டோ டிரான்ஸ்போர்ட் வண்டி இருக்கு.
ஆட்டோ எத்தனை மாசம் குட்டிகள்? ஒண்ணு
இது வந்து 4 மாசம் 4.5 மாசம் இருக்கும். அது ஒண்ணு 3 மாசம் இருக்கும். இதுல இன்னும் இற வச்சோன்னு டக்குன்னு உண்டாயிரும்ல.
அப்படியா?
இன்னும் 4 மாசத்துல வளர்ந்தோன்னு வச்சுக்கோங்க, கிடாய் உருவாயிரும். நம்ம வளர்க்கறத பொறுத்தா இருக்கு. சும்மா இற போடாம குட்டி வளரும் குட்டி வளரணும் அப்படி வளரணும். அந்தந்த இற போட்டோம்னு வச்சுக்கோங்க.
செலவு பண்ணணும்.
இற போட்டு இது பார்க்கணும். அவரெல்லாம் நல்லா பார்க்காரு அந்த குட்டி. காலையில நல்ல இற வைக்காரு. நல்ல வேலை இற வச்சு வளர்த்தேன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் 4 மாசம் தான் கிடாய் உருவாயிரும்.
குட்டி 15,000 ரூபாய்க்கு வந்து டபுள் ஆயிருமா?
4 மாசத்துல கிடாய் உருவாயிரும். ஒரு 11 12 குத்துச்சு வச்சுக்கோங்களேன், மாசம் 1000 ரூபா நிலைமை. செங்குட்டியை பொறுத்தளவு 1000 ரூபா கிடைக்கும்.
விற்பனைக்கு கஷ்டமா இருக்குமா செங்குட்டி?
செங்குட்டி தான் விற்பனை ஈஸி. நீங்க வேற ஏன் கோயில் கொடைக்கு அதானே விரும்பி வாங்குதாங்க.
அந்த சீசன்ல ஒரு டைம் வாங்கினா மறுபடியும் நம்மகிட்ட வாங்கிடுவாங்க.
நம்ம சித்திரை வைகாசியில கிடைக்க மாட்டேங்குங்க. அதுக்கே நிறைய பேர் வாங்கி போடுதாங்க இப்போ.
அப்படியா?
எல்லாம் 10 இதோட சேர்ந்து 11 குட்டி அவர் கொடுக்க மொத்தமா. நம்மகிட்ட ஃபேமஸே செங்குட்டி தான், மற்ற குட்டி நம்மகிட்ட வராது.
பக்ரீத் குட்டி போய் இதையும் தனியா வளர்க்கலாம்.
ஆமா, பக்ரீத்துக்கு பொட்டு கிடாய். இப்ப பொட்டு கிடாயில ஒரு கிடாய் வந்து 9,000 ரூபா கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. அவன் வாங்கி ஒரு வருஷம் எப்படி வளர்க்கும்? ஐயோ, அப்போ 9,000 ரூபாய்க்கு பொட்டு குட்டி வாங்கி எப்படி வளர்க்க முடியும்? அது கஷ்டத்தை
விலை கூட்டிட்டு, குட்டி விலை கூட்டிட்டு.
செங்குட்டி வாங்கி ஈஸியா உங்களுக்கு வளர்த்து போடலாம்ல.
களக்காடு பொத்தை சுத்தி.
அருமையான எட்டயபுரம் பொட்டுக்குட்டி.
ஆமா, பொட்டு குட்டி.
எட்டயபுரம் பொட்டுக்குட்டியில என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல்னா இது ஒரு வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும். வளரும்.
இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கீங்களா?
வளர்த்துருக்கோம்.
போன பக்ரீத்துக்கு எதுவும் வளர்த்து வித்தீங்களா?
வளர்த்து கொடுத்துருக்கோம்.
ஓகே. அப்போ வாங்கும் போது எவ்வளவு வாங்குனீங்க, எவ்வளவு வித்தீங்க?
வாங்கும்போது நாங்கள் போன டைம் வாங்கினது 7 ரூபான்னு வாங்கினோம்.
எவ்வளவு நாள் வளர்த்தீங்க?
ஆனால் ஒரு வருஷத்துக்கு மேலே வளர்த்தோம். ஆனால் ஒரு குட்டி ஒன்று 20 ரூபாய்க்கு மேலே கொடுத்தோம்.
ஓகே.
ஆமாம், நல்ல வளர்ச்சி வளர்ச்சி.
இது ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல், இது ஒரிஜினல்.
நீளம் இருக்கா? நீள வாழம்.
நீளம் இருக்குதுல.
சில கலர் இருக்குங்க, வளர மாட்டேங்குங்க.
இல்லை, இது நல்ல வளர்ச்சி இருக்கு.
நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கு.
ஓகே.
வளர்ச்சி பார்த்தா நீட்டு பக்கம் கிராஸ் விட்டு கிடையாது, ஒரிஜினல்.
இது என்னது கருத்து கிடாவா?
இது கருத்த மாதிரி, இது நாட்டு மாதிரி. கருப்பு வந்து இது வந்து கம்மி தான். இது வந்து அவ்வளோ விலைக்கு இல்லை. நான் கொஞ்சம் கட்டுறதானே உங்களுக்கு, நீட்டு போக்கு இல்லைல்ல.
கோயில் குளத்துக்கு எல்லாம் அந்த சீசன்ல நல்லா போகும்ல, ஜம்முன்னு போகும்.
கோயில் கோயிலுக்கு தான். ஆமாம், கோயிலுக்கு போகும். கோயிலுக்காண்டி அதை வாங்கியிருக்கு போவோம்.
அப்படியா?
கோயிலுக்கு தான் போகுது.
உங்க சொந்த கோயிலுக்கா?
கோயிலுக்கு அடுத்த ஆளுக்கு தான், அடுத்த ஆளு தான் கொடுக்கும். வாங்கி போகுது.
வாங்கி குடிங்க.
குட்டி 7 ரூபா சொன்னாங்க, இப்போ 6000 ரூபான்னு வாங்கியிருக்கேன் இந்த மாதிரியே.
6,000 ரூபா பொடி குட்டி. என்ன?
ஆமாம், பொடி குட்டி தான். ஆனால் இன்னைக்கு அது கருத்த மாதிரினாலும் இன்னைக்கு எல்லாம் இது வந்து உங்களுக்கு 9 9 18 ரூபா சொன்னாங்க.
நாங்கள் வந்து 8 8 16ன்னு வாங்கி.
அண்ணாச்சி 2.5 மாசம் குட்டி தானே இருக்கும்?
2.5 மாதம் இருக்கும். சரி, இருந்தாலும் இன்னைக்கு விலை கொஞ்சம் நார்மலானு சொல்லலாம்.
மனசுக்கு பிடிச்சிட்டு
பிடிச்சிருக்கு. போன வாரம் வந்து வாங்க முடியல, வாங்கல. போன வாரம் எங்களுக்கு கிடைக்கவும் இல்லை.
இந்த வாரம் தான் அமைஞ்சிருக்கு.
ஆமாம், அமைஞ்சிருக்கு.
எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க அங்க வீட்டுல?
குட்டி எங்கிட்ட ஒரு 4 குட்டி இருக்கு. இது 2 6 குட்டி ஆகுது இப்போ. இன்னும் 4 10 குட்டியாவது சேர்க்கணும் குறைஞ்சது.
10 குட்டி ஆகுது, ஏதாவது சம்பளம் கிடைக்கும்.
அதான் கிடைக்கும்.
தீவனம் எல்லாம் என்ன பண்றீங்க?
தீவனம் வந்து கடை தீவனம் கொடுக்கும். அடுத்து நம்ம வயல்ல விளையக்கூடிய வயல்ல வந்து சோளம், அவுத்தி இந்த மாதிரி எல்லாம் போட்டு
என்ன போட்டிருக்கீங்க வயல்ல? எல்லாம் நல்லா இருக்கா? சோளம் அவுத்தி நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்,
நான் கட்டுடைய குடியிருப்பு, இங்க தாழையூத்து பக்கத்துல கட்டுடைய குடியிருப்பு.
ஒரு சூப்பர் செங்குட்டி, ஒரு கிடா.
ஆமா, செங்குட்டி ஒரு கருப்பு.
என்ன தேவைக்காக?
அந்த அதாவது பொண்ணுக்கு வந்து மொட்டை போடுது, மொட்டை போட்டு காது கொத்து அது குலதெய்வ கோயிலுக்கு, அதுக்காண்டி பிடிக்கிறது.
என்னைக்கு ஃபங்க்ஷனு குலதெய்வம்?
வர வெள்ளிக்கிழமை. நான் வந்து ரெண்டும் சேர்ந்து இது ஒரு 12 ரூபாய்க்கு பிடிக்கலான்னு வந்தோம். ஆனா பார்த்தா கொஞ்சம் 15 ஆகி போச்சு. ஆனா இப்ப வந்து ஒரு 15, இது ஒரு 12. இல்ல ஒண்ணு வந்து கருப்புசாமிக்கு ஆமா, இது வந்து எசக்கியம்மனுக்கு.
அது.
சந்தை நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியா தான் இருக்கு. ஆனா விலை வந்து அதிகமா இருக்கு. வியாபாரிகள் குறைக்க மாட்டேங்காங்க.
வியாபாரிக்கிட்டே ஒரு ரேட்டு வச்சு பேசிட்டு நம்ம பார்க்கவே விட மாட்டாங்க.
அப்படியா?
வியாபாரி தான் தூரம் தாங்க முடியல. வியாபாரிக்குள்ள வியாபாரி பேசி ரேட்டே கூட்டி விடுதாங்க.
இது எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
ஒரு 14 கிலோ இருக்கும்.
ஒரு கிலோ 1200 ரூபா உழுது.
உழுது. ஆமா, ஆமா, தாண்ட தான் செய்யுது.
1000 ரூபா தாண்டி இருதுன்னா?
வல்லநாடு.
வல்லநாடு
உண்டு. பிள்ளைப்பார் மாதிரி 27,000.
இந்த கிடா வந்து 27. அந்த கருத்துது?
கருத்து வந்து 18,000.
கோயிலுக்கா?
கோயில்.
கோயில் கூட என்னைக்கு?
வார வெள்ளிக்கிழமை. வன்னி வீராய பெருமாள்.
எப்படி சிறப்பா நடக்குமா? கிடாய்கள் எவ்வளவு வருவாங்க?
அது கிடாய் ஒரு 10 கிடாய் வரும். சின்ன கோயில் தான்.
நீங்க எப்படி ஏம் பண்ணி வந்தீங்க? வந்த மாதிரி கிடைச்சதா?
வந்த மாதிரி தான் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துருக்கோம். நிறைய வந்துச்சு, செலெக்ஷன் பண்ணி.
நல்ல பருவட்டாலும் வாங்கிருக்கீங்க.
ஆமா.
வடக்கூர்.
என்ன குட்டிகள் வாங்கணும்? கிடாவா பட்டையா வாங்கணும்?
இது கிடா.
இது கிடா. அது பட்டை வளர்ப்புக்கா?
அது பட்டை. வளர்ப்புக்கு.
அது காது ஒரு மாதிரி இருக்கா? மூலிக்காதா?
மூலிகை நல்லா இருக்கும், வழக்கம் நல்லா இருக்கும்.
மூலிக்காது விற்க முடியுமா? விற்பனைக்கு எப்படி இருக்கும்?
விற்கலாம். நம்ம ஆடு ஒரு கிடாய் இன்னொரு கிடாய் இதுக்கு ஏற்ற கிடாய் விழுந்துச்சுனாங்களே அதில் உள்ள வர்க்கத்தை எடுக்கலாம்.
இருக்கும். நல்லா இருக்குமோ? நல்லா வளருமோ?
அருமையா இருக்கும். வேடியாடு, கொடியாடு
ஜம்முன்னு இருக்கும். இது எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
இது 4 ரூபா சொன்னாங்க. 3,500 வாங்கணும்.
எப்ப 500 ரூபாய்க்கு மேல குறைக்க முடியுங்க? எவ்வளவு நாள் குட்டியா இருக்கும் இது?
இது என்ன ஒரு 2 மாசம் குட்டி இருக்கும்.
பால் எதுவும் கொடுக்கணுமா? கொஞ்சம் கொடுத்தாதான் நல்லா இருக்கும்.
கொடுக்கணும். பால் மாடு வீட்டில் கிடக்கு, பால் மாடு கிடக்கு, அதனால நம்ம பால் போட்டு வளர்த்துருவோம்.
பிரச்சனை இல்லை. இது எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி கிடா குட்டி?
இது 7 ரூபா சொன்னாங்க. 6 ரூபா வாங்கிருக்கோம்.
இது என்ன தேவைக்கா? எவ்வளவு நாள் வளர்ப்பு? என்ன
இது வந்து ஒரு வருஷம் தான் கிடா கோயிலுக்கு ஆகும்.
கோயிலுக்கு.
கோயில் சந்தை ஹை ரேட்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படியா?
நல்ல ரேட்.
இதெல்லாம் எவ்வளவு தாண்டும் உங்க மதிப்புக்கு போட்டா?
எங்க மதிப்பு ஒரு 5 ரூபாய்க்கு காணும். அவங்க குறைக்க மாட்டேன்ட்டாங்க.
கறி எத்தனை கிலோ இருக்குதுல்ல?
இது என்ன ஒரு 6, 6.5 கிலோ இருக்கும்.
இல்ல என்ன ஸ்பெஷல் இந்த குட்டியில? ஏன் இதோ மொத்தம் கோயில் நல்லா இருக்கும்னா
கருங்கடையில கோயிலுக்கு நல்லா இருக்கும்.
கடை.
கரையிருப்பு ரெண்டுமே கருத்த குட்டியா?
ஆமா ஆமா.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
பொட்டை குட்டி.
பெட்ட குட்டி. ஏன் கருப்பு வாங்கிட்டு போறீங்க? கருப்புல என்ன ஸ்பெஷல்?
கருப்பு தான் மேக்சிமம் வாங்குவாங்க. நிறக்கடாய் வந்து கோயிலுக்கு வெட்ட மாட்டாங்க. இது வீட்டுல வளர்க்க கருப்பு குட்டி வளர்த்தா நல்லா இருக்கும்.
அதுக்காண்டி தான் இதை வாங்கிட்டு போகுது.
அப்ப கிடா குட்டி வாங்கிருக்கலாம், பெட்டை குட்டி வாங்குறீங்க?
போதும், பொட்டை குட்டி வளர்க்கறதுக்கு தான் வாங்கிட்டு போறோம்.
ஓ, வறுக்கம் எடுக்காக. எவ்வளவு சொன்னாங்கண்ணாச்சி ஒண்ணு ஒண்ணு விலை?
3000 ரூபா ரெண்டு.
1500. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது என்ன பிறந்து ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாசம் குட்டியா இருக்கும். பால் கொடுக்கணும்.
பால் அது இறக்கடிக்கும்.
யார கடிக்குது இருந்தாலும் ஒரு மாசம் தான் ஆச்சு. கூட ஒரு மாசம் பால் கொடுத்தா நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கும்.
பாலுக்கு என்ன பண்ணுவீங்க? பால் கொடுக்கணும்னா ஒரு பிரச்சனை இல்ல.
வீட்டுல மாடு இருக்குல்ல.
வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
வீட்டுல ஆடு கம்மியாயிட்டு, அதனால இப்போ வாங்கிட்டு போய் வறுக்க முடியும்.
முன்னால் ஆடு நிறைய வச்சிருந்தீங்களா?
ஆமா.
ஆடு வளர்ப்பு எப்படி உண்மையில லாபம் தானே அண்ணாச்சி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஏதாவது இக்கட்டான சூழ்நிலை உதவி இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பா அது இருக்கு.
இருக்கு. அதனால தான் ரெண்டாவது ஆடுக்கே வந்துட்டீங்க.
சீவலப்பேரி ரோடு பறிக்கிட்டு மாநகரம்.
செங்குட்டியா இது?
செங்குட்டி தமிழ கிடாக்குட்டி.
என்ன தேவைக்காக?
வளர்ப்புக்கு தமிழ. வீட்டில் ஒரு 10 வெள்ளாடு கிடக்கு. ஒரு வெள்ளை செம்பு குட்டி வளர்க்கணும்னு ஆசை, அதான் வாங்கிட்டு போய் வளர்ச்சி. முக்கிய காரணம் உங்க வீடியோ போன்ல பார்த்து பார்த்து தான் வந்து வர வச்சுட்டு நம்ம அங்க.
அப்படியா?
ஆமா, பார்த்துட்டே தான் இருப்பேன்.
நம்ம சேனல் பாப்பீங்களா?
உங்க வாய்ஸை கேட்டுன்னு ஆளை தான் நேரில் பார்க்க. இல்லை, இது 4000 ரூபா சொன்னாங்க, 3500 வாங்கிருக்கோம்ல.
எப்படி இருக்கு விலை? எப்படி இருக்கு?
நல்லா பரவாயில்ல, செங்குட்டி பரவாயில்லண்ணே.
இது வளர்த்து வித்தா எவ்வளவுக்கு போகும் ஓரளவுக்கு?
ஏன்னா இது வரைக்கும் வித்தது இல்லை, இப்பதான் வளர்க்க தான் வாங்கிட்டு போகுது. நம்ம ஆசைக்கு தான் வளர்த்துருக்கு வாங்கிட்டு போகுது. ஆமா,
செங்குட்டி வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு? வரத்து நிறைய இருக்கா?
செங்குட்டி இங்க வந்திருக்குண்ணே. பெரிய பெரிய கிடாய் வந்திருக்கு.
கோயில் குளத்துக்கு வந்திருக்கு.
ஆமா வந்திருக்கு. இது இருக்கிறதுல சின்ன குட்டி தான் நினைக்கிறேன். பார்த்து நம்ம சௌரியமா கிடைக்குது வாங்கியாச்சு.
இந்த செங்குட்டி கருத்த குட்டி வளர்க்கறது நல்ல லாபம் தான் நடக்குது.
லாபம்ண்ணே. கருப்புட்டி வாங்கி வளர்த்தோம்னா அதெல்லாம் நிறக்கடா இல்ல. இருளப்பசாமிக்கு யாத்தான் வெட்டுவாங்க.
கோயில் சீசன்ல வித்துக்கலாம்.
கோயில் சீசன்ல ஆடி மாதம் வித்தா நல்லா ரூபா தான்.
திருநெல்வேலி டவுனு.
டவுன். வேலையாட்ட குட்டியா?
ஆமா, விளையாடு.
வேலையாடு.
ஆமா.
தலைத்தானா?
ஆமா, ஆடு ரெண்டாவது ஈத்து இருக்கும்.
ரெண்டாவது ஈத்து. ரெண்டாயிரத்துல ஒரு குட்டி தான் மொத்தமா இருக்கு.
ஒரு குட்டி ரொம்ப போச்சு, நாங்க இறந்துட்டு நாங்க.
அப்படி.
அவங்க 12 ரூபா சொன்னாங்க, நாங்க 11 ரூபா முடிச்சோம். வீட்டுல ஒரு 10 ஆடு இருக்கு.
10 ஆடு எல்லாம் வேலையாடுதான்.
நம்ம ஆளுக்கு எல்லார் வீட்லயும் 10 10 ஆடு இருக்கு.
ஆடு வளர்ப்பு லாபம் தானா?
லாபம் தான், கண்டிப்பா லாபம் தான்.
லாபம் தான்.
யாராலும் வளர்க்கலாம்.
வளர்க்கலாம். ஒரு 10 ஆடு வளர்த்தா மாசம் 10,000 சம்பளம் கிடைக்குமா?
ஆமா. ஆ, கிடைக்கும். தாராளம் கிடைக்கும், கூடவே தான் கிடைக்கும். குட்டி நல்லா விலைக்கு விற்கி.
நீங்க என்ன படிக்கிறீங்க?
நாங்க 10th standard.
10th.
அவன் 12th, நான் 10th.
அப்படியா? வருங்காலத்துல பெரிய பண்ண வைக்கணும் ஐடியா இருக்கா?
ஆமா, ஐடியா இருக்கு, கண்டிப்பா வைப்போம். ஆமா ஆமா, படிச்சு முடிச்சுட்டு வைப்போம்.
அதான் தொழில். குட்டி என்ன குட்டி?
குட்டி பொட்டை குட்டி.
பால் ஒர்க்கு எப்படி இருக்குமா? குட்டியை நல்லா வளர்த்துமா?
ஆ, நல்லா வளர்க்கும். இன்னொரு குட்டினாலும் விடலாம் ஆட்டுல.
அப்படியா?
ஆமா, பால் ஊட்டி வளர்க்கும்.
இப்ப அடுத்த இன்னொரு குட்டி வாங்கி இடையில சேர்த்து விடணுமா?
ஆமா, சேர்க்கலாம். இப்பவுமே சேர்க்கலாம். நாங்க 10 ரூபாய்க்கு மதிச்சோம், கூட தான் 11 ரூபா கூட தான்.
போறீங்க வியாபாரி.
திம்மராஜபுரம். ஆமா, செங்குட்டி.
செங்குட்டியா? என்ன தேவைக்கா வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயில் கூட இன்னைக்கு?
இன்னைக்கு ஆமா,
இன்னைக்கு ராத்திரியா? கோயில் கூடக்குன்னா சைஸ் சரிதானா? போதுமா இவ்வளவு?
போதும் போதும். தோலை தானே. நீ 7000 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 4000 ரூபா கொடுத்தோம்.
வேற என்ன சிறப்பு இந்த செங்குட்டியில?
செங்குட்டி இருந்தால் தான் குறை நடத்த முடியும்.
செங்குட்டி வரத்து எப்படி இருக்கு அண்ணாச்சி இன்னைக்கு?
கம்மியா.
கம்மி தானா? அப்ப வாங்கக்கூடிய வந்து உடனே உடனே வாங்கிடணும்.
ஆமா
உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சுக்கிட்டு.
ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குது?
இது 2 மாதம் குட்டியா இருக்கும்.
கொம்பு விட்டு வாங்கணும் அப்படி இப்படிம்பாங்கல்ல.
இந்த இருக்குல்ல கொம்பு
இவ்வளவு போதுமா?
ஆமா.
மீனங்குளம்.
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க கிடா?
கோயிலுக்கு.
கோயில் கூட என்னைக்கு?
அடுத்த செவ்வாய்க்கிழமை. நாங்க இப்பதான் வந்தோம். வந்த உடனே அமைஞ்சுக்கிட்டு சொன்ன வேலை 17 ரூபா சொன்னாங்க. 16 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கு.
16ண்ணா. எத்தனை கிலோ கறி இருக்கணும்? கறி மதிப்புனா?
கறி மதிப்புல ஒரு 16 கிலோ 17 கிலோ இருக்கும்.
என்ன
பார்க்கவே அழகா இருக்கு. வளர்ப்பு குட்டி வேற.
கை வளர்ப்பு குட்டினா?
ஆமா, கை வளர்ப்பு குட்டி.
மேலப்பாளையம் மேலநத்தம்.
ஆடு வளர்த்துக்கிட்டே இருக்கீங்களா இல்ல புதுசா வளர்க்குறீங்களா?
இல்ல, வளர்த்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு குட்டி வாங்கணும்னு வந்தோம். அது நல்ல குட்டி அமைஞ்சது.
இது என்ன ரகம்? ரகம்னு சொன்னா
இது வந்து இப்போ வேலியாடு.
வேலியாடு. வேலியாடு கிராஸ்.
ஆ, வேலியாடு கிராஸ். ஆரம்பத்தில் 5000 சொன்னாங்க, நாங்கள் 4000 கொடுத்து வாங்க.
4000 மதிப்பு எப்படி இருக்கு?
பரவாயில்ல, 4000 பரவாயில்ல, கரெக்டான ரேட். நம்ம ஒரு 10 ஆடு கிட்ட வச்சிருக்கோம். மேய்ச்சல் பக்கத்துல வயக்காடு ஆறுலாம் இருக்கு, மேலநத்தம் ஆறு இருக்கு.
ஓ, அதனால பிரச்சனை இல்லை. வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
வேற ஆட்டோ ஓட்டுவோம். ஆட்டோ வச்சிருக்கோம்.
ஓ, auto.
Auto AVM water supply வச்சிருக்கோம். அப்புறம் முறுக்கடை வச்சிருக்கோம், ஏவிஎம் முறுக்கடை.
3-4 பிசினஸ்.
ஆமா.
இன்னும் வருங்காலத்துல ஒரு பிசினஸ் வச்சு பிழைக்க முடியாது அண்ணாச்சி.
அதனாலதான் அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டியது இருக்கு.
உங்களே மாதிரி ஆட்டோக்காரங்க நிறைய இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆட்டோக்காரங்க எல்லாமே நல்லா உழைக்கணும். அப்புறம் ஒரு வருமானத்தை மட்டும் எதிர்பார்க்காம
கூட ஒரு வருமானத்தை ரெடி பண்ணணும்னா சைடு ஒரு வருமானத்தை உண்டாக்கணும்.
கண்டிப்பான முறையில் உழைச்சா கண்டிப்பா உயர்வு உண்டு.
உண்டாக்குனா பிழைக்க முடியும். ஆட்டோ வருமானத்தை மட்டும் எதிர்பார்த்தா தோத்துருவோம்.
எதிர்பார்த்தா வாழ முடியும்.
சிவகாசி பக்கத்துல ஐயம்பட்டி. மேலப்பாளையம் போன வாரத்தோட இந்த வாரம் கொஞ்சம் கிராய்க்குது.
அப்படியா?
இருந்தாலும் இப்போ கடைசியில வாங்கினான். பிள்ளைக்கு 4-5 வாங்கினான்.
ஆடுகள்லாம் சூப்பர் ஆடுகள். இது எங்க வாங்குனீங்க? அந்த ஆடு கன்னி கன்னி
கன்னியா இங்க வாங்கினதா?
அப்படியா?
பாலா கன்னி.
பாலா கன்னி சரியான ஆடா.
ஆடு ஆடு அதனால வளர்ப்புக்கு ஒரு ஆளுக்கு ஆப்பருக்கு வாங்கியிருக்கு. வளர்ப்புக்கு நல்லா 2 குட்டி அம்சம். நல்லா நெட்டு போக்கா இருக்கு, நல்லா குட்டி உயரமா இருக்கு. எந்திரிச்சேன்.
எவ்வளவு சொன்னாங்க?
ஆடு அவங்க சொன்னாங்க 20,000 சொன்னாங்க.
ஒரு ஆடா?
ஒரு ஆடு 15,000க்கு வாங்கியிருக்கு.
எவ்வளவு விற்பீங்க?
விற்கிறது நாங்க மேல 2000 லாபத்தை விற்போம்.
அலைச்சல் எல்லாம் இருக்குது.
அலைச்சல்லாம் இருக்கு, வண்டி வாடகை இருக்கு, எங்க சாப்பாடு செலவு இருக்கு, எல்லாத்தையும் பார்க்கணும்.
எத்தனை வியாபாரி வந்திருக்கீங்க?
மொத்தம் நாங்க 7 பேர் வந்திருக்கோம்.
கொப்பம்பட்டி வியாபாரி.
ஆமா.
ரெண்டு அருமையான செம்மறி கிடாய்.
ரெண்டு செம்மறி கிடாய்.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்றைக்கு?
இன்னைக்கு 10 வந்துச்சு, வித்தாச்சு. இந்த 2 நிக்கி.
ஓகே, இது ஏன் நிக்குது? என்ன குறை இல்ல?
இல்ல, ஒன்றும் குறைலாம் இல்லை. விலையில குறைய கேட்கா ரொம்ப சந்தை சவதமா இருக்கு. 25 ரூபா சொன்னேன்.
12 12 25.
ஆமா, 22,000க்கு கேட்காங்க.
11 11.
ஆமா,
இன்னொரு 1000 ரூபா 12 12 கொடுத்துடலானே?
ஆ, கொடுத்துடலாம்.
நடுக்கல்லூர். கொடியாடு வேலையாடா?
ஆமா, வயசு ஆயிட்டு
ஓரளவுக்கு இது ஆயிட்டு. பல்லு பல்லு இருக்கா? ஓரளவுக்கு பல்லு இருக்குது.
பல்லு இருக்கு.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
ஒரு 2 வருஷம் வச்சுக்கலாம்.
இப்ப சென்னையாடா சாதாரண தான்?
சாதாரண ஆடு தான்.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
12 ரூபா சொன்னாங்க. 10 ரூபா கொடுக்குது.
10,000 ரூபா. 10,000 ரூபா எப்படி இருக்கு விலை?
பரவாயில்ல, ஆடு தான் கொஞ்சம் இதாக இருக்கு, தேத்திக்கணும்.
வயசாயிட்டுன்னா.
ஆமா.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
ஆடு நிறைய வச்சிருக்கோம்.
நிறைய வச்சிருக்கீங்க. ஆனா இதை கொடியாடு இப்பதான் பிடிக்கீங்களா?
ஆமா.
பத்தமடை.
விக்கல, வீட்டுக்கு போகுது, திரும்ப போகுது.
அப்படியா? இது எங்க வாங்கின குட்டி?
இங்க மேலப்பாளையத்துல வாங்கினதுதான்.
எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குனீங்க? வாங்கினது இப்போ
6 ரூபான்னு வாங்கினேன். 7 மாசம் ஆச்சு வளர்த்து. 8 ரூபாய்க்கு கேட்கான்.
ஆனா வளர்ச்சி கொஞ்சம் மீடியமா தான் இருந்த மாதிரி.
நாட்டுக்குட்டி, செங்குட்டி இல்ல.
காலுக்கு எல்லாம் திடனா இல்லையா?
ஆமா.
கொழு கொழுன்னு.
குட்டில.
முடி பத்திட்டோம்.
ஆ?
முடி பத்திரமா இருக்கு.
ஆமா ஆமா, வீட்லயே தான் கிடக்கும்.
அப்படியா? எவ்வளவு சொல்றீங்க? எவ்வளவு கொடுப்பீங்க?
நான் ஒரு 10 ரூபா இருந்தாலும் கையில கொடுத்தலாம் பார்த்தேன். இழுப்பு இல்ல.
சரி, உங்க நம்பர் என்ன சொல்றீங்களா?
9043964520.
ஓகே, செங்குட்டி தான்.
ஆ, சரி.
கோயில் குளத்துக்கு ஆகும்.
கோயில்.